வணக்கம்ப்பா. இந்த காலை நேரம் ராத்திரி நேரம் உணவுகளை வந்து பூரா, அது மத்தியானம் கூட அரிசி உணவு தான். இப்படி மூணு நேரமும் அரிசி உணவாக சாப்பிட்றது வந்து உடம்புக்கு என்னதே நம்ம வகை வகையாக சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து உடம்புல தெம்பு இருக்காதுப்பா. உணவில் வந்து வைட்டமின் சத்துக்கள், அப்புறம் இரும்பு சத்து, நார் சத்து எல்லாமே இருக்கணும். அப்படி இருக்கிற உணவாக சாப்பிட்டா தான் நீங்கள் வலுவாக இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது சிறுதானியத்தை நம்ம சேர்க்குறதே இல்லை. சிறுதானியத்தை சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி க சேர்க்கணுன்னா, நீங்கள் சிறுதானியத்தை கஞ்சி வச்சு சாப்பிட்லாம். காலையிலையோ சாயந்தரமோ சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்லாம். சரி, சிறுதானியமாக சா நாங்கள் அரிசியும் சேர்த்துக்கிறோம் அப்படின்னா பாரம்பரிய அரிசி இருக்குது இல்லைப்பா, கவுனி அரிசி, அப்புறம் இந்த கைக்குத்தல் அரிசி ப்ரௌன் கலரில் இருக்கும், சிவப்பு அரிசி, இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதுகளெல்லாம் நம்ம சோறு ஆக்க முடியாது. நம்ம வெள்ளை அரிசியில் ஆக்கின மாதிரி சாதம் உதிரி உதிரியெல்லாம் வராது. நம்ம வந்து கொஞ்சம் குழைவா தண்ணி நிறையா வச்சு குழைவாத்தான் ஆக்கி நம்ம நம்ம இட்லி தோசையை சோ தொட்டு சாப்பிடுவோம்ல, கா குழம்பு சட்னி இப்படி அந்த மாதிரி நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்படி வேறு உணவுகளையும் நீங்கள் மாற்றி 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 சேர்க்கத்தான் உங்களுக்கு உடம்புல தெம்பு இருக்கும். மூணு நேரமும் நீங்கள் அரிசியை சாப்பிட்டா தான் பச்சரிசி இடியாப்பம் இதெல்லாம் செய்கிறாங்கல்ல, இடியாப்பம் ஆப்பத்துக்கெல்லாம் பச்சரிசி சேர்ப்பாங்க. அதெல்லாம் நல்லா என்றைக்கோ ஒரு நாள் ஆசைக்கு சாப்பிட்டுங்க. தினம் இதாக வச்சுக்கிறாதீங்க. தினம் சாப்பிட்றது வந்து சிறுதானிய அரிசி, இந்த பாரம்பரிய அரிசி வகைகள் இப்படி சாப்பிடுவாங்க.